பிரதமர் நரேந்திர மோடியின் சோழ தேசத்து பயணம் என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வரும் முதல் பிரதமர் என்ற வரலாற்றை படைக்க இருக்கிறது பிரதமரின் வருகை. தமிழர்களின் வரலாற்றில் மாறாத இடம் பெற்றுள்ள அரியலூர் மாவட்டத்தின் கங்கை கொண்ட சோழபுரம் சோழர் பேரரசின் அதிபெரும் அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இங்கு அமைந்துள்ள கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் சோழ மன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பெருமை மிக்க சிவாலயமாகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாத திருவாதிரை நாளில் சிறப்பான திருவிழா நடைபெறும். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை நினைவூட்டும் இந்த திருவிழா சிவனின் பெருமையை போற்றும் ஆன்மீக நிகழ்வாக மட்டுமின்றி தமிழ் பண்பாட்டின் மிகப்பெரிய விழா நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் ஆடி திருவாதிரை விழா இத்தனை ஆண்டுகளாக கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் ஆகியவற்றை தழுவி கொண்டாடப்பட்ட நிகழ்வாகும். இந்த ஆண்டு இவ்விழாவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி நேரில் பங்கேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு வரலாற்று புரட்சி. சோழர் பெருமையை தேசிய மட்டத்தில் உரிய இடத்தில் நிறுத்தும் வகையில் பிரதமரின் வருகை அமைகிறது. இது வெறும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் பங்கேற்பு அல்ல. தமிழரின் வரலாற்றை, பண்பாட்டை மற்றும் பன்னாட்டு பாரம்பரியத்தை மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் தீர்மானமான அடையாள நிகழ்வாகும். இதற்கு முன் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி கலை விழாக்கள் மற்றும் சோழர் விழாக்களில் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்து தமிழரின் பெருமையை வலியுறுத்திய வரலாறு உள்ளது. முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியும் அவரது பணிச்சுற்றின் போது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோவிலுக்கு சென்றதாக குறிப்புகள் காணப்படுகின்றன. தற்போது நரேந்திர மோடி வருகை இந்திய அரசியல் வரலாற்றில் இந்த இடத்திற்கு கிடைக்கும் மிகப்பெரிய அங்கீகாரம் எனலாம். கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற இடங்கள் தமிழகத்தின் அசைக்க முடியாத பண்பாட்டு அடையாளங்கள். இவற்றின் மீது மத்திய அரசின் நேரடி பார்வை செல்வது இந்த மண், மொழி, மதம், மரபு ஆகிய அனைத்திற்கும் கிடைக்கும் உரிய மரியாதை என பார்க்கப்படுகிறது. இந்த வருகை சோழரின் வரலாற்று தேசத்தில் ஒரு புதிய வரலாற்று பக்கத்தை உருவாக்கும் சந்தர்ப்பமாகும். பிரதமர் மோடி காசி விஸ்வநாதர் கோவிலில் புனரமைப்பு செய்தவுடன் தனக்கு நேர்ந்த அனுபவத்தை மிகவும் நெருக்கமான ஆன்மீக பெரியவர் ஒருவரிடம் கூறியபோது, நீங்கள் ஆடி திருவாதிரை நட்சத்திரம் அன்று தமிழகத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் சென்று சிவனை தரிசியுங்கள். இந்த நாள் நடராஜரான சிவபெருமான் தனது ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள். அத்துடன் இந்த நாளில் சிவபெருமான் பக்தர்களுக்கு காட்சி தந்த நாள். இந்த நாளில் சிவபெருமான் தன் பக்தர்களுக்கு தன்னுடைய அன்பும் அருளும் வழங்குவதாக புராணத்தில் உள்ளது. எனவே செல்லுங்கள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதனை அடுத்துதான் பிரதமரின் வருகை உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா. நேரடியாக திருச்சி சர்வதேச விமான நிலையம் வரும் பிரதமர் அங்கிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் கோவிலுக்கு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.